இந்த திரைகடே உலகெல்லாம் நான் ஒருமித்தேன் அரசாலோ
அவர் ஜட்டி வர அவர் ஜட்டி வர கீழே போயிரு. அவர் ஜட்டி வர கீழே போயிரு.
உலகெல்லாம்
அவர் ஜட்டி வர கீழே.
நான் ஒருமித்தேன்.
அவர் ஜட்டி அவர் ஜட்டி வரடே.
ஆஹா, கொள்வதாகினே
இப்ப இவர் பண்ண அவர் ஜட்டி வர அவர் ஜட்டி தானே பிடிச்சின்னு.
ஆஹா, வீரன் கொள்வதாகினேன் சூரிய மகா ராஜன் கொள்வதாகினேன்.
என்ன
வீரன் கொள்வதாகினேன் சூரிய மகாராஜன் கொள்வதாகினேன்.
ராஜனுக்கு கட்டிய காரனுக்கு
ஏடா உத வாங்குற கம்யூனிட்டி ஒட்டிக்கு.
என்னது? நானு ஓ ஓ எனக்கா நான் தர்த்த கருவாயா
வச்சாலாடா வாயா போயா.
ஆ
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பசுமரம் பழுத்து விட்டா மரம்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். சேர்த்தா விரவு காகுமா நான தங்கமே தீய விட்டா கரிகள் மிஞ்சுமா நான தங்கமே தீய விட்டா கரிகள் மிஞ்சுமா.
ஒண்ணு கூட வேற
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
ஆ ஆ ஆ ஏய் போன வாடா.
சேர்த்தா விறகு தாங்குமா ஞான தங்கமே. வணக்கம் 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 வணக்கம்
சோயா, வல்லவனாகவும் நல்லவனாகவும் நீண்ட ஆயுளும் நிரந்தர செல்வத்தோடு வாயாச்சுவோம்.
வணக்கம் ஐயா. ஆஹா ஆ ஆஹா. நீண்ட ஆயிலும் பெட்ரோலும் டீசலோட வாழணும்.
டேய்
எங்க ஐயா சொல்றாங்க ஆயிலு பெட்ரோலு டீசல்னு.
டேய் நீண்ட ஆயுள் நிரந்தர செல்வத்தோடு.
ஓ, நீண்ட ஆயுள் செல்வத்தோடு வாழ வேண்டும்.
ஆமா, சுகமா வாய ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் பெற்றுங்க. பாமர்த்தி குரு.
டேய் ஜீவா பெட்டி
ஆ அப்படியே இரு, அப்படியே இரு. ஆஹா ஐயா வணக்கம் ஐயா.
சோயா சபா வணக்கம். வெள்ளத்தில் ஐயாது,
வெள்ளத்தில் ஐயாது அட வாங்க.
வெந்தனிலும் வேகாது. டேய்
வாங்க. ஏற்கனவே வெந்து போச்சு நெல்லு, அந்த நெல்லைய திரும்பி வைக்க போறேன்.
டேய் இதனுடைய விளக்கு என்னன்னு கேள்றா.
என்ன? ஓ விளக்கம்.
ஆமா, வெள்ளத்தால் ஐயாது, வெந்தடிலும் வேகாது, ஒரு வேந்தரால் கொல்லத்தான் முடியாது,
ஆஹா. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனிலும் வேகாது, ஒரு வேந்தரால கொல்லத்தான் முடியாது,
கொடுத்தாலும் ஒருவருக்கென்று
கொடுத்தாலும் ஒருவருக்கு குறை என்பது வராது.
குறை என்பதே வராது, கள்ளருக்கோ பயமில்லை,
ஆஹா. இந்த கள்ளருக்கோ பயமில்லை,
காவலுக்கோ மிகவும் எளிது.
காவலுக்கோ மிக எளிது.
அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள் சொல்லுங்க?
ஏன் எனக்கு தெரியாது? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த பொருளுடைய விளக்கம் எனக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
யாருக்கும் தெரியாது. சொல்லுங்க சொல்லுங்க, என்ன
என்ன தெரியுமா? அதான் கள்ளு சாராயம்,
என்னது?
கள்ளு சாராயம்.
அட குடிக்கார நாயே!
அட மூணு பசங்க கைதி
ஏய்
குமரமங்கலத்துல என்ன பண்ணு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன?
ஓ குடிச்சிட்டு ஓடுல போய் சொல்லிட்டு
ஏய் ஏய் யாரு?
அந்த நல்லூர் சேகரு.
ஏய், உலகத்திலே ஐயாத பொருள்
உலகத்திலே ஐயாத பொருள் எனக்கு சத்தியமா தெரிஞ்சது பூரா சாராயம் பிராந்தி தான்.
சாராயம் பிராந்தி கிடையாது. ஆமா
ஆமா, ஏன்னா இப்ப ஐயர்த்து பூரா அதில் தான் ஐயறான்.
ஐயரா.
ஒரு கோட்டரை போடுறான், முறுக்கெல்லாம் போய் விட்டு சொருகுறான், முடிஞ்சு போச்சு அவுட்டு. சத்தியமா என் ஊர்ல நேத்து செம்படில நடந்ததுங்க உண்மையிலுமே.
டேய், இந்த உலகத்திலே ஐயாத பொருள் சாராயம் பிராந்தி கிடையாது.
ஓ அழியாத பொருள் அப்புறம் என்னது ஐயா?
அது எந்த பொருள் என்று கேட்டால் அதான் கல்வி, கல்வி, கல்வி பொருள்.
ஆஹா, கல்வி பொருள்.
ஆமாப்பா.
இந்த உலகத்திலே அழியாத பொருள் அதுதான் கல்வி பொருள்.
ஆஹா, கல்வி பொருள்.
அப்பேற்பட்ட கல்வியை கற்றுணர்ந்த திருவானை முகம்.
ஆஹா, திருவாணி முகம்.
ஆமாம்பா, திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு எப்படி பேரும் அந்த கிராமத்தை போல் இந்த கிராமம்.
ஆ, இத திருவாணி. ஆமாங்க, இந்த கிராமம் திருவாணி முகம்.
ஆமாம்பா, திருவானை முகம்.
திருவாணி முகம் அதான் ஆமான்றான் பாரு.
ஆமா,
ஆஹா, திருவாணி முகம்.
திருவானை முகம். இந்த திருவானை முகம் நன்னகரத்திலே இருக்கும்படியான, இந்த சபையில் அமர்ந்திருக்கும்படியான
ஆஹா, ஆமாங்க. ஆ, ஓ, அதான் திருவாணி முகம்.
என்னடா கிச்சலாட்டம் பண்றவா?
ஐயா திருவாணி முகம்.
ஆ, சபையில் அமர்ந்திருக்கும்படியான கற்றோர், கருணையுற்றோர், நம்மையெல்லாம் பெற்றோர், சபையில் அமர்ந்திருக்கும்படியான தாய் தந்தையினுடைய பாதத்திற்கும் நம் நாடக ஆசிரியர் அனைவரினுடைய பாதத்திற்கும் உன்னுடைய பாதத்திற்கும் சிறியவன் ஒரு கோடான கோடி வணக்கம்.
ஆஹா, ஆமாங்க. கற்றோர் கருணைற்றோர் நம்மளை எல்லாம் பெற்றோர். ஆமாங்க. பாதத்திற்கும். ஆஹா, ஆமாங்க, பாதத்திற்கும் வணக்கம். வணக்கம் ஐயா.
எப்பா, இந்த திருவானை முகத்தில் இன்று எதற்காக தம்பி தெருக்கூத்து வச்சுக்கிறாங்க?
ஐயா, ஆ, இதெல்லாம் கேக்குறீங்களா? இதெல்லாம் நியாயமா இல்லையா வாத்தியாரா? எதுக்கு ஆட்டம் வச்சுறான்னு கேக்குறீங்களா? சத்தியமா வீட்டுல பார்த்தா சூத்துல சுள்ளா கடிக்குதான். அதனால பெறாக உட்காந்து பாக்கலாம்னு வந்துக்கிறாங்க. ஆ, நீ எடுக்கக்கூடாது, சலாம் அடிக்கும்.
ஏய்,
ஆமாங்க, வேற எங்கேயும் கடிக்காது, அங்க மட்டும்தான் கடிக்கும்.
ஆ?
ஏன்னு கேளு, அங்கதான் ராவண தூங்கும் போது சூத்து தூக்கி விட்டு தூங்குறாங்க.
ஆ? ஏய்,
சும்மா தூங்கினா சூத்துல கடிக்குது.
அதற்காக தெருக்கூத்து கிடையாது தம்பி.
கிடையாது. ஆஹா, நம்ம அத்தை, நம்ம அத்தை
இதோ காலம் சென்ற
ஏய் ஆயா துப்பாக்கி எடுத்துருவாங்க.
அங்க போகாத.
ராஜன் குப்பம்மாள் குப்பம்மாள் காலம் சென்ற முன்னிட்டு இன்று ஓர் இரவு தெருக்கூத்து.
ஆஹா, குப்பம்மாள். ம், உண்மைதான். தெருக்கூத்து உண்மையதான் சொல்றேங்க ஐயா.
தம்பி.
இந்த அம்மா யாருன்னு எங்களுக்கு தெரிய தெரியாது.
ஜீன்ஸ் போடுறதா குட்டிக்கு போடுறாங்க.
எங்க ஐயா சூ நல்லூர் கிராமம். இவர் பேரு சேகர்.
குட்டிக்கு போடுறாங்க.
இவர் கொல்லிக்கு வேலைக்கு வருவாங்க இந்த அம்மா.
ஆமாப்பா,
இந்த அம்மா வேலை செய்யும் போது நாங்க அந்த அம்மா கூட உட்காந்து பேசுவோம். ஆனா இந்த அம்மா கூட அப்பெல்லாம் குப்பம்மா இன்னைக்கு மாமானுக்கு போகணும் பண்ணா குப்பத்தை நல்லா இருக்குதா தான் கேட்பேன். அப்பேற்பட்ட புண்ணியவாதி இறந்து போய் காலம் சென்று விட்டாங்க.
இறந்து. ஆமா,
சத்தியமா எங்கெல்லாம் தெரிஞ்சாலும் நாங்க வந்திருப்போம், எங்களுக்கு தெரியல.
வந்திருப்போம்.
ஏ உண்மைதாங்க ஐயா.
கள்ளக்குறிச்சி பக்கம் ஆடின்னு அன்னைக்கு ரெண்டு வாரம் தை பூசத்துல அன்னைக்கு.
அதனால காலம் சென்ற குப்பம்மளுக்காக, அது ராஜன் என்ற ஐயனுக்காக ஓரிரவு கண்மொழி நாடகம் மோச்ச கூத்து.
ஆமா, ஐயனுக்காக நாடகம் மோச்ச கூத்து.
ஆமாங்க.
தம்பி போடா சொல்றேன்.
ஓ, ஆ சரிங்க.
ஐயா பாவங்காராதுயரா,
ராகா அப்படியே வா,
ஐயா பாபா ராஜுயரா,
அப்படியே உங்க இடத்துல இருந்து
ஐயோ பாவங்காராதுயரா,
ஐயா பாபா ராஜுயரா,
ஒரு பத்து நிமிஷம் கை வலிக்குது.
அகிலத்தில் உன்னை போல் கண்டதும் இல்லை,
ஐயா உலகத்தில் உன்னை போல் கண்டது இல்லை,
இந்த அகிலத்தில் உன்னை போல் கண்டதும் இல்லை.
இந்த அகிலத்தில் உன்னை போல் கண்டது இல்லை.
கால் நீட்டாதுடா. ஆட்டோ வேணான்றா டேய்.
வாயிலே அம்மா குப்பம்மா போய் மறந்தா சுடலகரை அம்மா குப்பம்மா.
பொய்யான வாழ்விடுவோ அம்மா குப்பம்மா.
ஓய் மறந்தா சுடலக்கரை அம்மா குப்பம்மா.
போய் மறந்த சுடலகரை. அப்பேறிப்பட்ட குப்பம்மா பார்க்க முடியல.
ஆஹா, உண்மைதாங்க.
ஏன்னா கள்ளக்குறிச்சி பக்கம் அன்னைக்கு தைப்பூசம் நடிக்கிற ரெண்டு நாள் நம்ம ஆடுறோம்.
ஆமாங்க, நம்ம ஆட்டாடிட்டு இருந்தோம் கள்ளக்குறிச்சியில.
வந்து மூணாவது நாள் பார்த்தா கட்ட விட்டுரு வேற இருக்குதுடா.
ம். ஆஹா
அப்பேறிப்பட்ட குப்பம்மா காலம் சென்றதை முன்னிட்டு நான்காம் பதிவு அடைய வேண்டும், பகவானுடைய பாதத்தை சேர வேண்டும்.
ஆஹா, முன்னிட்டு நான்காவது அடைய வேண்டும், சேர வேண்டும், சாலோக
மீன் சாலோக சாரிவ சாயச்சான் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதிவு அடைய வேண்டும்.
சொல்லக்கூடிய அடைய வேண்டும்,
மீண்டும் ஒரு குழந்தையாக வந்து அவர்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பகவானை இந்த நேரத்தில் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன்.
வந்து ஆஹா ஆஹா பிரார்த்திக்கிறேன். உண்மைதான் ஐயா.
தோயா, இந்த கற்பகம் முடிந்த சமத்தை
ஐயா பார்த்தனே
என்னுடைய விளக்கம்
யா, எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்?
எனக்கு தெரியும்.
ஐயா
அட சார்,
கோணை இது.
எனக்கு தெரியும்.
என்னன்னு
சத்தியமா காலைல ஆறு மணிக்கு இந்த நல்லூர் புளிய மரத்துல பாத்திரம் படுத்து கிடப்பாரு அவர் தான். நீங்க தான் நல்லூர் சேகர் தெரியும். இப்ப வந்திருக்கிற வேடம் சத்தியமா எனக்கு தெரியும். மக்களுக்கு தெரியுற மாதிரி தெளிவா எடுத்து சொல்லுங்கள்.
தெரியாது.
ஆகட்டும். உங்க வாயில சப்பு.
தோயா, இந்த திங்கள் தான் கூலத்தில் வந்த
நல்லா காமெடி பண்ணுங்க.
இந்த திங்கள் தான் கூலத்தில் வந்த
அம்மா நாங்க பாரு, மரத்துல கிடக்கு.
ஆஹா, தீரன் போடுவதடினே சூரிய மாதா ராஜன் போடுவார்.
ஒரு கோட்டுக்கு ஆச்சு.
காட்டு ஒரு கோட்டை காய்ச்சி காட்டுடா.
அடியா சத்தியமா ஆறு மாசமா வீட்டுக்குள்ளே படுத்திருந்தேன். ஆட்டத்துக்கு நான் வர மாட்டேன்னு வண்டி வச்சு ஏற்றி வந்த மாதிரி உக்கால சரத்து பாத்திரம் குடிச்சிட்டு படுத்திருந்தேன்.
ஆறு மாசமா வெளியே வராது இருந்து.
வீட்டுல படுத்து அந்த ஆட்டமே வேணான்னு என் பொட்டாட்டி விட மாட்டா.
யார் என்று விளக்கம்? ஆமா
சக்கரை கொடியோன்.
ஏன்னா ஏன்னா ஏன் அந்த அண்ணன் காமெடி பண்ணிட்டு நல்லா.
ஆமா.
ஓ அரடி வீணா போனா மூணு இட்லி நான் தின்னுட்டு போறேன் போடா.
இராத நல்லா காமெடி பண்ண
பாடா.
I love you செல்லம். Liver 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 love you.
I காலமே மூட்டுக்கு போக முடியாது, பட்டை எடுத்துட்டு
ஓ ஒரு வீடு எடுத்துட்டே இருக்கிறேன். பொண்டாட்டி பார்த்தா சண்டை தான். ஆஹா பூச்சக்கரை குடையோர், கையில ஜனராக உடையோர், யாருக்குமே வணங்காத முடியோர்.
பூச்சக்கர குடையோர், கையிலே தன ரேக உடையோர், யாருக்குமே சிரம் வணங்கா முடியோன் இந்த பூலோக இந்திரன்.
ஆஹா என்னது ஏ பையா காதல கேட்டியா? இங்க வாடா. என்ன வந்தாவா?
வாடா வாடா.
எம்மா மரியாதை பேசுறான் பாரு. கேட்டியா காதுல?
கேக்கல.
இவர்தான் பூலோகேந்திரா. பூலோகேந்திரன்.
டேய் டேய், இந்த பூலோக இந்திரன்.
பூ உலக இந்திரன். ஓ பூ உலக இந்திரன்.
ஆமாண்டா, பூ உலக இந்திரன்.
எனக்கு இந்த பூசி இதெல்லாம் வராது வாயில.
ஏது வந்தே ஆகணும்,
ஓ
கேள் கேள் வாத்தியாரா
வந்தே ஆகணும், வரலான்னு வந்தே ஆகணும்.
ஓ வந்தே ஆகணுமா?
ஆமா,
சொல்றா.
ஐயோ பூ பூ
வர ஒரு
இது உன் வாயில வந்தே ஆகணும்.
சத் சத்தியமா நீ ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா கூட அது வராது என் வாயில.
வரலான்னு வச்சுக்க, வராத இருக்கிறதே நல்லது.
ஆ போயிட்டு உள்ள.
அப்படியே கேளு.
ஆ பூ மட்டும் கேட்கணுமா?
ஆ
பூமி காணுமா?
டேய்
ஆ ஏய், பூ போட்டி கட்டுற தேவடியா பையா, தேவடியா பையா,
அதான் போங்க. உனக்கு கட்டணம் போதுமையா
என்னடா சிசிரா?
வந்து சப்பு
டேய், இந்த பூலோக இந்திரன்.
பூலோக இந்திரன். ஆஹா ஓ ஆ ஆஹா இருந்து ஆஹா
அப்படி நான் பிறந்த நேரம் இந்த ஆகாயத்தில் இருந்து மண்டை ஓடும் ரத்தமையும்.
நீங்க பிறந்த உடனே மண்டை ஓடும் ரத்தமாக மட்டும் பூ மாதிரி பெய்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல புண்ணியமா நீங்க பிறந்த நேரம் அது.
ஏண்டா விஷமில்லாத ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் இந்த துரியோதனன் பிறந்த நேரம் விஷம் உண்டானது.
ஆஹா பிறந்த நேரம்
ஐயாவே அடிக்க கூடாது.
இந்த தேவட பயம் பண்ணத்தான் பாம்புக்கு விஷம் வந்ததப்பா. ஐயா நான் என்னன்றான், நானும் ஒண்ணு மாரி தான் ஏதோ உக்காந்து பேச உட்காரு.
இரு, இப்போ பஞ்சாயத்து போடுறாங்களா,
ஆ
ஏந்திரு.
இப்போ நாடகம் ஆடுறாங்களா?
சத்தியமா வந்தனா
ஏத்தரா டே, மம்டிக்கு போறத காலக்கிட்டு ஏத்தரா.
மம்டிக்கு போறது கலக்குட்டா என் மானம் போதுற உள்ள போடா.
ஆமா ஏத்தரா.
ஐயோ ஐயோ. ஆ ஓ ம்
டேய், அப்படி விஷமில்லாத ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் இந்த துரியோதனன் பிறந்த நேரம் விஷம் உண்டானது.
ஆமாங்க நேரம் விஷம் உண்டானது.
டேய், அப்படி திருநாட்டின மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் சுத்தமா ஒரு
ஆஹா திருதிராடிய மன்னனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும்
முருகல சுத்தி ஒண்ணு விட்டு
நூறு பிள்ளைகள்.
சுத்தமா
வரேன், ஒண்ணு விட்டு வரேன், ஒண்ணு
ஆமாண்டா.
கம்மியா
விட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
டேய்,
சுத்தமா ஒரு நூறு புள்ள, கம்மியா ஒரே நூறு புள்ள.
நூறு பிள்ளைகள். ஆமாண்டா.
சரிங்க.
தொண்ணூத்தி ஒன்பது ஆண் பிள்ளை.
தொண்ணூத்தி ஒன்பது ஆண் பிள்ளை.
என் தங்கை உடன் பிறந்த தங்கை துருச்சடை ஒன்று.
ஆ துர்ச்சடை ஒண்ணு.
ஆமா நூறு.
துரியன் முதல் விகடன் கதை துர்ச்சடை.
ஆமா கடை துர்ச்சடை நூறு பிள்ளைகள்.
ஓகேங்க. ஆஹா
அப்படி பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாத்ரா தேவிக்கும் அவர் ஒரு ஐவராஜா.
பாண்டு மகாராஜனுக்கும் ஆஹா ஐவர் ராஜாக்கள்.
ஆமா.
ஆமாங்க.
நூத்தி ஐந்து பிள்ளைகளும் எங்களுக்கு குருவாக விளங்கும்படியான துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, பீஷ்மாச்சாரி.
நூத்தி ஐந்து பிள்ளைகளும் ஆஹா துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, பீஷ்மாச்சாரி.